ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வரமிளகா சிக்கன் செய்கிறாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 7 வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேங்க. அப்படியே முழுசாக வச்சுருக்கிறேன், அப்படியே போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வரமிளகா, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு இவ்வளோதாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன் நான். ஃபஸ்ட்டு இப்போ மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து கருகக்கூடாது, நல்லா போட்டுக்கலாம். கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது நாட்டுக்கோழியில் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு உப்பு மஞ்சள் போட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விடுவோம். தண்ணி ஊற்ற வேணாம், இதுலேயே தண்ணி விட அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும்.
நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான வரமிளகாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து லாஸ்ட்டாக இப்போ மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் போட்டிருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுக்கு நல்லா வாசனை கமகமன்னு சூப்பராக இருக்குது. இதுக்கு தக்காளி, இஞ்சி, பூண்டு எதுவுமே தேவையில்லை. வரமிளகா, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய். நீங்கள் கடலை எண்ணெயிலையும் செய்யலாம், ஆயிலில் கூட செய்யலாம், தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாங்க. நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது. உப்பு காரெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.